ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிய
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வருவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயானந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இதற்கு அடுத்தபடியாக கச்சிராயப்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை ஆயத்தப்படுத்த
அனைத்து மாட்டிற்கும் குத்துவிளக்கை வழங்கி கௌரவிப்பவர் கீழே தனபால சேவார்
மற்றும் பிஆர்பி குரூப்ஸ்.
அவர்கள் சார்பாக குத்துவிளக்கை கௌரவிக்கிறார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநீர நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு புகழ் நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த காரணேரி ஸ்ரீ குருநாயகி மெடிக்கல் சென்டர் உட்காந்துடா. ஏகேஎஸ் மணியார்பட்டி மெடிக்கல் சென்டர் உட்காந்துடா.
இதற்கு அடுத்தபடியாக கத்தராயப்பட்டி ஏஎஸ்ஆர்
ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை வாடிவாசல் வந்துடுங்க.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம்
நாலு
நாடூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி துணையோடு சமய கூட மெடிக்கல் செக் பண்ணிருங்க.
அதற்கு அடுத்தபடியாக காரையூர் ராம் நினைவாக வெள்ளையங்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ குருநாயகி
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு ஏசிய சுந்தரம் அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஏகேஎஸ் மலையாளப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிய நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீரம் நிறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டங்கள் கண்டு ஓங்கி நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை, தமிழன் மாதட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணைக்கின்றது.
மணப்பாறை களத்திலே காலையும் சிலிர்க்கின்றதா,
சிறைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலுக்குமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருவீர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நாடு ஓட்டும் நம்ம நாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு,
அந்த மாணவிகள் இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாயங்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டேன் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி கொள்கின்றார்.
இன்றைய தினம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பாக காவல் பணி செய்து கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையில் அம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல
மழையில் நனைந்து வெயிலே காய்ந்து
மழையில் நனைந்து உணவு என்னும் நேரம் உறுதியாக தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்திருக்கின்றார். காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
மற்றும் பலபலக்கும் நேரத்தில் நடக்கமில்ல மனதோடு ஒரு தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பாக காவல் பணி செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவ ஊழியர்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பூங்குளம்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணிய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்மன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மணப்பாறை மண்ணுதா எங்க ஊரு, அந்த சாயப்பா அருளால் ஆடுவாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாரு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடும் மதுரமே, வீசும் காற்றிலும் மேனி அசைய, சென்றது புயல் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா,
திண்ணையில் படுத்து
திண்ணையில் படுத்து திமிரேறி வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்கள் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாடுபிடி வீரர்களே,
மாட்டின் உரிமையாளரே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் பி எஸ் சுந்தர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள
சிவகங்கை மாவட்டம் மல்லா
மல்லாக்கோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலம்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாழும் வள்ளுவர் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பூமங்கலம்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு எஸ் பி எஸ் சுந்தர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு எஸ் பி எஸ் சுந்தர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு குத்துவிளக்கு வழங்கி கௌரவிப்பவர் கீழையூர் தனபால் தேவர், பி ஆர் we groups நிறுவன தலைவர் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு குத்துவிளக்கு அன்பளிப்பு வழங்கிய கீழையூர் தனபால் தேவர் மற்றும் பி ஆர் we groups Vellaiyappa Thevar என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அனைத்து சுற்று குத்துவிளக்கு வழங்கிய கீழையூர் தனபால் தேவர் பி ஆர் குரூப்ஸ் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூமங்கலாப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ரத்துட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க. இன்றைய தினம் அருமை மாப்பிள்ளை அஞ்சு நாடு பூவந்தி ஐயனார் உயர்ந்த மாடுபிடி வீரர் ஆட்ட நாயகனா ஒன்னாம் நம்பர் மருதவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரி குரூப் காளி குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க.
மேலும் மாரி குரூப்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
மாடுங்க மாடுங்க.
தொலைங்க.